ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நான் வந்து ஒரு இடத்துக்கு வந்தோம் நாங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து Lilly, வெள்ளை நிற Lilly பூக்கள் வந்து அழகாக பூத்துருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக white டாக பூ இருக்குது. இதில் வந்து மஞ்சள் நிறத்துலேயும் வந்து Lilly பூ வந்து இருக்குது. இதில் வந்து கிழங்கு எடுக்க முடியாது. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப காஞ்சி போய் இருக்குது. இதை பார்க்கும்போது நம்மளும் Lilly செடி வந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது. அவ்வளோ அழகாக சூப்பராக வந்து வளர்ந்து வந்து நிற்கிது. சைடு ஒரே ஒரே பிங்க் பிங்க் வந்து இருக்குது. பிங்க் நிற Lilly. இந்த சைடு எல்லாமே வந்து சூப்பராக Lilly தான். சூப்பராக சைடெலாம் அழகாக பூத்து வந்து நிற்கிது. பார்க்குறதுக்கே அழகாக சூப்பராக இருக்குது.